ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இதுவும் ஆளியார் பூங்காக்குள்ளே பார்க்குக்குள்ளே இருக்கிற ப்ளே கேம்ஸ் மாதிரிங்களே, சும்மா அழகுக்கு வச்சுருக்காங்க. குட்டீஸுக்கெல்லாம் விளையாடுற மாதிரி, மீன் வாய்க்குள்ளேருந்து தண்ணி வர மாதிரிங்க. இதை சுற்றியில் இருக்கிறது ஃபுல்லாக இந்த பார்க்குக்குள்ளே செடிகள், மரங்கள் இதெல்லாம். ஜூம் பண்ணவும் முடியல என்னால். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. பொள்ளாச்சி வந்தீங்கன்னா மறக்காமல் ஆளியார் டேம் வந்துட்டு போங்க, சூப்பராக இருக்கும். இது சுற்றிலும் பாருங்கள், எல்லாம் இப்போ ஸ்கூல் லீவுங்கிறங்காட்டிக்கு கூட்டம் ஃபுல்லாக அதிகமாக இருக்குது. என்னால் இது ஃபுல்லாக எடுக்க முடியலைங்க. அது இப்போ இந்த கோயில் விசேஷத்துக்கு தீர்த்தத்துக்கு வேறு வந்தோமா, அதனால் எடுக்க முடியல. இன்னொரு நாளைக்கு நான் ஆளியார் டேம் வரும்போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஃபுல் வீடியோ எடுத்து போடுறேன், சரிங்களா? மேலே டேம் மேலையெல்லாம் போய் எடுத்து வீடியோ போடுறேன். Okay, bye friends, thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரே ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you, bye.